2015 செப்டம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருந்தேன். ஆக்சுவலாக மஞ்சள் கிழங்கு சாப்பிட்றதுக்காக ஒரு இன்ச்சு மஞ்சள் கிழங்கு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 வருஷம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்போ அந்த 9 வருஷத்தில் அப்போ எப்பவுமே என்னென்னா ஒரு இன்ச்சுலேருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி தான் 2017 தான் வந்து அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு சாப்பிட ஆரம்பித்தேன். 2017 தான் கிட்டத்தட்ட 30 கிராமுக்கு மேலே தைரியமாக சாப்பிட்லாம் சொல்லி தான் சாப்பிட ஆரம்பிச்சது. இல்லை சாப்பிட ஆரம்பிச்சு மட்டும் பொதுவில் பதிவு பண்ணதே எப்போனா 2017 மேக்கு மேலே தான் பதிவு பண்ணது வந்துட்டு. தினம் 30 கிராம் சாப்பிட்றேன், 3 மாதம் சாப்பிட்றேன், செத்துலாம் போல் உயிரோட இருக்க சொல்லிட்டு. ஏன்னா சில பேர் சாப்பிடான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு வீம்புக்கு அதை பதிவு பண்ணி வச்சுருந்தேன் ஃபேஸ்புக்கில். ஓகேங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லாயிருக்கேன், பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். வெரி சிம்பிள். என்னோடய பாலிசி ஒரே பாலிசி அவ்வளோதான். இதே தான் எல்லாருக்கும் சொல்லுவேன். எல்லாருமே என்னென்னா என்கிட்ட வந்து கேட்காதீங்க, நான் போட்டு வச்சுக்கிறேன், பாருங்கள், கேளுங்க, முயற்சி பண்ணி பாருங்கள், ரிசல்ட் கிடச்சா சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ. நம்ம கிடைச்ச பலன் நம்ம சொல்கிறோம். யாருக்கு நேரம் இருக்குதோ அவங்க படித்து பார்த்து கேட்டு புரிஞ்சு ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். இவ்வளோ தான். இன்னொன்று என்னென்னா, ஸோ நம்ம நல்லாயிருக்கோம், இன்னும் 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவங்க பதிவு பண்ணால் பதிவு பண்ணட்டும், அவ்வளோதான். அதாவது இப்படி தான் பரவணுமே தவிர யாரோ ஒருத்தர் எழுதி, ஏன்னா நம்ம மஞ்சள் பார்த்தோம், நிறைய படித்தோம், கேட்டோம், அவங்களாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு எழுதி வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? அப்போது அதோட பலன் வந்து அவ்வளோதான் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போ நம்ம என்னென்னா மஞ்சள் சாப்பிடுங்க மஞ்சள் சாப்பிடுங்க எல்லாரும் சொன்னோமே தவிர இது இந்த பலனுக்காக சாப்பிடுங்க யாரும் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அப்போ என்னென்னா எல்லாருமே சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லோரும் ஆளாளுக்கு கிடைச்ச பலனை சொன்னாங்க. அதனால தான் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து நிறைய பலன் கிடச்சிது ஆக்சுவலாக. சில பேருக்குலாம் முடி முளைச்சிது, நமக்கு முடி முளைக்கல. ஏன்னா நமக்கு வந்து மண்டையை உடச்சிட்டோம், அதனால் முடி முளைக்கல. ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஸ்கின் நல்லா க்ளோ ஆச்சுது, கண் நல்லா கண்ணாடி போட்டவங்களாம் கண்ணாடி கழட்டி கண்ணாடி போட்டு படிக்க ஆரம்பித்தாங்க. மூக்கில் 20 வருஷமாக அந்த சத பிரச்சனைலாம் வந்து அப்படியே தண்ணியாக ஒழுகி போயிடுச்சு, மூக்கடை போயிடுச்சு. அந்த நாசில் பிரச்சனை நிறைய பிரச்சனை மூக்கில் வந்தது, அதெல்லாம் நிறைய பேர் சரியாக இருக்குது. அப்புறமா காது கேட்காதவங்களாம் கொஞ்சம் காது கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் மெமரி பவர் நிறைய கூடிச்சுது. இந்த கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சரியாச்சுது ஆக்சுவலாக. அவங்கள இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது தேங்காய். அப்புறம் தேங்காய் கண்ணில் விட்டதில் சில பேருக்கு நல்ல பலன் கிடச்சிது ஆக்சுவலாக. கண்ணெல்லாம் தெரியுது, கண்ணில் இந்த அழுக்கெல்லாம் வெளியே போயிடுச்சு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தைராய்டு சரியாச்சுது நிறைய பேருக்கு மஞ்சள் சாப்பிட்டு. ஆஸ்துமா வீசிங் எல்லாம் சரியாச்சுது. ஓகேங்களா? அப்புறம் நுரையீரலில் தண்ணி நிற்கிற பிரச்சனை சரியாச்சுது. கொரோனா காலத்தில் அந்த கொரோனா சரியாச்சுது. ஹார்ட்டு பல்ஜ் ஆனது நார்மலாச்சுது. சில பேருக்கு நெஞ்சில் நீர் வடியும், ஆக்சுவலி எதுக்காக வடிஞ்சுன்னு தெரியாது, அதெல்லாம் போஸ்ட் போட்டுக்கிறோம், அது நார்மலாச்சுது. அப்புறம் ஹார்ட்டில் வர அந்த பால்பிட்டேஷன் பிரச்சனை சரியாச்சுது. ப்ரெஷர் நார்மலாச்சுது. ஓகேங்களா? லோ ப்ரெஷர் நார்மலாச்சுது, ஹை ப்ரெஷர் நார்மலாச்சுது. அப்புறம் அடுத்து வந்தோம்னா வயிறு ப்ளோட்டிங்லாம் நார்மலாச்சுது. லிவர் நிறைய பேருக்கு ஃபேட் லிவர் நார்மலாச்சுது.
அப்புறமா அந்த பக்கம் வந்தோம்னா யூட்ரஸ் பல்ஜ் யூட்ரஸ் நார்மல் ஆச்சுது. எண்டோமெட்ரிஸ் அதான் பல்ஜ் எண்டோமெட்ரிஸ் நார்மல் ஆச்சுது. அதிக ப்ளீடிங் நார்மல் ஆச்சுது. ப்ளீடிங்கே இல்லாமல் இருக்கிறது நார்மல் ஆச்சுது. இரகுலர் பீரியடு எல்லாம் நார்மல் ஆச்சுது. இந்த மெனோபாஸ் காலத்தில் வர எல்லா பிரச்சனையும் நார்மல் ஆச்சுது. ஓகேங்களா? என்னென்னா கருமுட்டை வளர்ச்சி இல்லாதது, விந்தணு குறைபாடு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் நார்மல் ஆச்சுது. ஓகேங்களா? அப்போ மஞ்சளோட பலனோ பூண்டோட பலனோ இதுதான் கிடையவே கிடையாது, நிறைய இருக்குது. அதனால தான் நம்ம வந்து எல்லாருமே சாப்பிடுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு வர ரிசல்ட்டெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்புறம் என்னென்னா எல்லாருமே தான் சோரியாசிஸ் குணமாச்சுது, தோல்வியாதி குணமாச்சுது, என்சைமா குணமாச்சுது. அப்புறமா கர்ப்பப்பை நீர் கட்டி, சில பேருக்குலாம் என்னென்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை இறங்கியிருக்கும், அது நார்மலாச்சுது. சில பேருக்கு என்ன தும்முனா வந்து இல்லை இருமுனா வந்து யூரின் பாஸ் வெளியே வரும், ஆக்சுவலாக லீக் ஆகும். ஸோ அந்த பிரச்சனைலாம் நார்மல் ஆச்சுது. அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு வந்து நம்ம வெறும் சுரக்கா சொல்லியிருந்தோம், அதுலேயே எல்லாருக்கும் நார்மல் ஆகிடுச்சு, அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு எல்லாருக்குமே. இது மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. அப்போ நம்ம வந்து இவ்வளோ தான் அதோட பலன்னு சொல்லி நம்ம வந்து எதையும் சுருக்கிட முடியாது இல்லைங்களா? இல்லைனா எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது, சாப்பிட்டு பாருங்களா, சும்மா சொல்ல முடியாது. எல்லோரும் அப்படியே எழுதி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு நேரமாக இருக்காது, முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க, பரிசோதனை செஞ்சுருக்க மாட்டாங்க. சும்மா சரி அவங்களுக்கு வந்து என்னென்னா அத்தியாயம் 3 அத்தியாயம் 2 2 பார்ட் 1 பார்ட் 2 கணக்கில் வந்து புக்கை போட்டு விற்கலான்ற கணக்கில் ஏதாவது சொல்லி எழுதிட்டு போயிருப்பாங்க. நம்ம அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம வந்து முழுக்க முழுக்க மக்கள் மனசில் பதிய வைப்போம்.